Hi friends, welcome to kurinji dot com. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமை மாவு இருந்தால் போதுங்க, குழந்தைங்களுக்கு ஒரு வாரத்துக்கு தேவையான ஸ்நாக்ஸை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதில் சோடா எந்த ஒரு பொருளுமே நம்ம கெமிக்கலுக்கு சேர்க்காம, ஆனால் நல்ல கிறிஸ்பியாக டீ கடைங்கள்லாம் கிடைக்கக்கூடிய இந்த கஜூர் பிஸ்கெட் இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இது பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. ரொம்ப ரொம்ப செலவு கம்மியாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை மட்டுமே வச்சு செய்யக்கூடிய இந்த கஜூர் பிஸ்கெட் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி முழுக்க முழுக்க கோதுமை தாங்க யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் அரை கப்பு கோதுமாவு அரை கப்பு மைதா மாவு சேர்த்து செய்யலாம். அல்லது இந்த ரெசிபியை முழுக்க முழுக்க மைதா மாவில் செய்கிறதுனால செய்யலாங்க. நான் இன்றைக்கி இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவுள்ள மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது கூட அதே கப்பால் கால் கப் அளவுக்கு ரவை சேர்த்துட்டு, இது வறுத்த ரவை வறுக்காத ரவை எது வேணால் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த தேங்காய் பவுடர், இது டெசிகேட்டட் தேங்காய் பவுடர். இது எப்படி ரெடி பண்ணுறது நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். அதே மாதிரி இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்குங்க. கருப்பு எள்ளு வெள்ளை எள்ளு உங்களுக்கு எது தேவையோ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடுங்க. நார்மலாக நம்ம பிஸ்கெட் செய்கிறதுக்கு பேக்கிங் பவுடர் பேக்கிங் சோடா இதெல்லாம் சேர்ப்போம். இந்த கஜூர் பிஸ்கெட்டுக்கு பார்த்திங்கன்னா அதெல்லாம் எதுவுமே தேவைப்படாதுங்க. இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் அல்லது டால்டா எது வேணால் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த மாவை நல்லா கலந்து விட்டுடுங்க. நம்ம சேர்த்துருக்க நெய் பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் மாவில் படுற மாதிரி இந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி கலந்து விட்டுட்டு இப்படி நம்ம கையில் பிடிச்சோம்னா உதிர்ந்து கொட்டக்கூடாது. இந்த பதத்துக்கு நம்ம மாவை ரெடி பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம மாவை கலக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அது வீடியோவில் மிஸ் ஆகிடுச்சு. ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து நல்லா எல்லா பக்கமும் மாவில் படுற மாதிரி கலந்து விட்டுடுங்க. நீங்கள் சரியாக கலக்கலைன்னா திட்டு திட்டாக உப்பு தென்படும். அல்லது உப்பு சேர்க்காமலும் செய்து கொடுக்கலாம். உப்பு சேர்க்கும்போது அந்த இனிப்பு டேஸ்ட்டு நல்லா தூக்கி கொடுக்கும். இப்போ ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்தோம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துகிட்டு கால் கப் அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு கடாயில் வச்சு அடுப்பில் வச்சுருக்கேங்க. இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சர்க்கரை வந்து கொதித்து நமக்கு கம்பி பதெல்லாம் வரணும்னு அவசியம் இல்லை. நல்லா சர்க்கரை கொதித்து கரைஞ்சால் போதும். இந்த அளவுக்கு நல்லா சர்க்கரை கரைஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த இந்த சர்க்கரை தண்ணி வந்து நம்ம சூடாக மாவில் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். இப்போ ஓரளவுக்கு நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை நம்ம மாவோடு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவுக்கு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இந்த சர்க்கரை தண்ணியே கரெக்டாக இருந்தது. சில சமயம் நீங்கள் அதிகமாக செய்யும்போது தண்ணி பத்தாத மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மாவை பிணைஞ்சிக்கலாம். இப்போ இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்குங்க.
ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குங்க. இதில் நம்ம தேங்காய் அதே மாதிரி எள்ளு சேர்த்து செய்கிறதுனால சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கும் உடம்புக்கு எந்த ஒரு கெடுதலும் இல்லாத ஆரோக்கியமான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியாகவும் இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்ல மாவை பிணைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த அந்த கால் கப்பு தண்ணியும் அரை கப்பு சர்க்கரையுமே இதுக்கு சரியாக இருந்ததுங்க. இப்போ நம்ம இதை ரோல் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு கப்பு மாவு கால் கப்பு அளவுக்கு ரவை சேர்த்தோம் இல்லைங்களா, இந்த மாவை நம்ம ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கலாம். பிரிச்சுட்டு இப்போ இதை ரோல் பண்ணிக்கோங்க. இது வந்து இந்த ஷேப்பில் தான் செய்யணும்னு அவசியம் இல்லைங்க. உங்களுக்கு எந்த மாதிரி டைப்பில் தேவையோ அந்த மாதிரி நீங்கள் ஷேப்பில் ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ரோல் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுக்க போகிறோம். இது எல்லாமே ஒரு ஆஃப் இன்ச்சு திக்னஸ்க்கு கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கரெக்டாக ஆஃப் இன்ச்சு திக்னஸ்க்கு த கட் பண்ணும்போது வேகிறதுக்கு ஒரே டைம் எடுக்குங்க. நீங்கள் ஒன்று பெருசு ஒன்று சின்னது அப்படி கட் பண்ணிங்கன்னா வேகிறது ஒன்று சரியாக உள்ளே வேகாமல் இருக்கும். அதே மாதிரி இதை வேக வைக்கிறதும் பார்த்திங்கன்னா நல்ல லோ ஃப்ளேமில் வச்சு தான் வேக வைக்கணும். இப்போ நம்ம போட்டிருக்க அளவுகள் எல்லாம் சரியாக இருந்ததுன்னா இந்த கஜூர் பார்த்திங்கன்னா வேகும்போதே அப்படியே நல்லா வெடிப்பு வெடிப்பாக வந்துடும். எந்த ஒரு சோடாப்பும் சேர்க்காட்டி போனாலும் நல்ல வெடிப்பு வெடிப்பாக வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த ஓரங்களை மட்டும் ரெண்டு பக்கமும் லைட்டாக அழுத்தி விட்டுக்கலாம். இது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மாவே உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா வந்து ரொம்ப வந்து லேசாக இருக்கும் பாருங்கள். இது ரொம்ப அழுத்தமாலாம் இருக்காது இந்த மாவு. இப்போ இது மாதிரியே நம்ம எல்லா மாவுமே ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு நல்லா கொஞ்சம் அகலமான கடாய் அடுப்பில் வச்சுருங்க. அதில் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் வந்து இந்த மாதிரி லைட்டான ஒரு சூடு பதம், நம்ம குலோப்ஜாம் பொரிக்கிறதுக்கு எப்படி மிதமான தீயில பொரிப்போமோ அதே மாதிரி தாங்க இதுவும். அப்போ தான் இது உள்ளேயும் நல்லா வெந்து மேலேயும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். நீங்கள் போட்ட உடனே கரண்டி வச்சு கிளறாதீங்க. ஏன்னா நம்ம இதில் சர்க்கரை சேர்த்துருக்கிறதுனால இப்போ இது மாவில் வெந் இந்த எண்ணெயில் வெந்து எடுக்கிற வரைக்குமே பார்த்திங்கன்னா இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம கரண்டி வச்சு ரொம்ப கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம்னா உடஞ்சி போயிடும். இது இது ஓரளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்குங்க. இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் தான் வேகணும். இப்போ ஒரு பக்கம் நல்ல ஒரு பொன்னிறம் வந்திருக்கு பாருங்கள். இப்போ ரெண்டு பக்கமே நல்ல ஒரு கோல்டன் கலர் வரும். எண்ணெயில் அந்த சலசலப்பும் நல்லா அடங்குனதுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், அது மேலே எவ்வளோ அந்த வெடிப்பெடிப்பாக வந்திருக்கு பாருங்கள். இதுதான் நமக்கு அந்த நல்ல ஒரு கிறிஸ்பினஸ் கிடைக்கும். இப்போ இது வந்து சூடாக தொட்டு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். இது வேகலை நீங்கள் ரொம்ப நாழி எண்ணெயிலே விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கலர் மாதிரி ப்ரௌன் கலரில் வ வந்துடும்.
நீங்கள் இந்த ஸ்டேஜில் எடுத்துட்டு இந்த மாதிரி லேசாக எடுத்து ஒரு கரண்டியில் வச்சு வச்சுருங்க. இது வெளியே எடுத்து வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிறிஸ்பி ஆகிடுங்க. இப்போ எண்ணெயிலேருந்து எடுக்கும்போது சாஃப்டாக இருக்கும். நீங்கள் ஒரு ஒரு நிமிஷம் விட்டாலே போதும், அவ்வளோ கிறிஸ்பி ஆகிடும். எல்லா பிஸ்கெட்டும் பாருங்கள், அவ்வளோ அவ்வளோ லேயர் லேயராக வந்திருக்கு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாக அந்த எள்ளோட வாசனையோட தேங்காயோட ஃப்ளேவரோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது மாதிரியே நம்ம மீதி இருக்கிற மாவையும் பொரித்து எடுத்துடலாம். சுட சுட ரொம்ப சூப்பரான நம்மளோட பிஸ்கெட் ரெடி ஆகிடுது. இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிட்டோம்னா ஒரு மாதம் வரைக்கும் கூட நம்ம இதை ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். கண்டிப்பாக அந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.